தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அமைச்சர் கே.என். நேருவின் மகனும் மக்களவை உறுப்பினருமான அருண் நேரு மற்றும் அவரது சகோதரர் கே.என். ரவிச்சந்திரன் ஆகியோரிடமிருந்து முக்கிய ஆவணங்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாக அமலாக்கத்துறை தெரிவித்திருக்கிறது. அவர்களுக்கு தொடர்புடைய பல்வேறு இடங்களில் சோதனை நடைபெற்று வந்த நிலையில் அமலாக்கத்துறை தகவலை கூறியிருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் கோகுல். கோகுல், விவரங்கள்.
அமைச்சர் கே நேருடைய மகன் அருண் நேரு மற்றும் அவருடைய சகோதரர் ரவிச்சந்திரன் தொடர்புடைய இடங்கள்ல அமலாக்கத்துறை அதிகாரிகள் 15க்கும் மேற்பட்ட இடங்கள்ல கடந்த 7ஆம் தேதி முதல் 2 தினங்களுக்கு மேலாக சோதனை நடத்தினார்கள். இந்த சோதனையில் பல முக்கிய ஆவணங்களும் எலக்ட்ரானிக் டிவைஸ் தொடர்புடைய ஆவணங்களும் அதே போல சொத்து ஆவணங்களும் பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாக தற்பொழுது அமலாக்கத்துறை தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். சட்டவிரோத பணப்பரிமாற்றம் வழக்கில் இந்த சோதனை நடத்தப்பட்டதாகவும் இந்த சோதனை அடிப்படையில பல ஆவணங்களையும் அதே போல சொத்து ஆவணங்கள் மற்றும் எலக்ட்ரானிக் சாதனங்கள் எல்லாம் அந்த சோதனை செய்யப்பட்ட இடங்களிலிருந்து கைப்பற்றப்பட்டிருப்பதாக தெரிவித்துள்ளார்கள்.
விவரங்களுக்கு நன்றி கோகுல்.